உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சமீபத்தில் ஒரு காணொளி எங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த காணொளியை சமூக வலைதளங்களில் பலர் பார்த்திருப்போம். அதாவது ஒரு காலத்தில் நம்மையெல்லாம் ஆட்டி படைத்த இங்கிலாந்து, United Kingdom. அந்த யுனைடெட் கிங்டம்ல நம்ம கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களும் உறவுகளும் பெருமளவா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி வாழ்ற நம்ம உறவுகள் Kongu குடும்ப விழா நடத்துவது வருடம்தோறும் நடக்கும். அப்படி நடத்தப்பட்ட இந்த வருடம் நடத்தப்பட்ட விழா வெகு விமர்சையாக நடந்திருக்கு. அதுக்கு முதல்ல அதை ஏற்பாடு செய்தவர்களுக்கு இந்த voice of Kongunadu channel மனமாற நன்றி தெரிவிக்கிறது. ஒரு மேற்கத்திய கலாச்சாரம், அதாவது வெஸ்டர்ன் கல்ச்சர், அந்த வெஸ்டர்ன் கல்ச்சருக்குள்ள நம்ம இனத்தவர்கள், இந்த தமிழை தாய்மொழியாக கொண்ட இந்த கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர்கள் சென்றாலும் அவர்கள் அந்த இடத்துலையும் என்னுடைய பண்பாடு இதுதான் அப்படிங்கிறத மற்ற நாட்டவர்களுக்கும் மற்ற மொழியவர்கள் பேசக்கூடியவர்களுக்கும் எடுத்துரைத்திருக்காங்க. அதற்கு முதல்ல அவங்களுக்கெல்லாம் ஒரு ராயல் சல்யூட் நம்ம எல்லாருமே கொடுக்கணும். இனம் இந்த பிரிவினைகளை எல்லாம் கடந்துட்டு பார்த்து ஒரு தமிழனாக நம்ம எல்லாருமே நன்றி கடன் பட்டிருக்கோம். அப்படியான ஒரு விழா ஏழாவது குடும்ப விழா நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. இந்த அயல் நாடுகளுக்கு சென்றாலும் தன்னுடைய இருப்பிடத்தையும் தன்னுடைய மொழியையும் தன்னுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கை முறையும் மாத்திக்காத இனம் இந்த கொங்குவேளாள கவுண்டர் இனம். அதற்கு எடுத்துக்காட்டா இப்ப வரைக்கும் ஒரு காலத்தில் இந்த Kongu பகுதி வறட்சியின் பிடியில் சிக்கி தவித்த போது இந்த Kongu பகுதியிலிருந்து ஆஹ் கெண்டி, அதாவது ஸ்ரீலங்கா, இன்றைய ஸ்ரீலங்கா, அது அந்த ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய கெண்டி பகுதிகளுக்கும் மலேசியா, சிங்கப்பூர் பகுதிகளுக்கும் ரப்பர் தோட்ட தொழிலாளர்களாகவும் தொழில் முனைவோர்களாகவும் அப்போவே இந்த கொங்குவேளாள கவுண்டர் இனத்தை சார்ந்த பெரும்பாலானவர்கள் சென்றிருக்காங்க. அதுலேயும் குறிப்பா இந்த நாமக்கல், கரூர், salem பகுதிகளில் இருந்து பெரும்பான்மையானவர்கள் சென்றிருக்காங்க. ஒரு அழகிய பழமொழி கிராமங்கள்ல சொல்லுவாங்க, கெண்டிக்கு போனவன் பிள்ளையோட திரும்பி வந்தான், சிங்கப்பூர் மலேசியா போனவன் தங்கத்தோட திரும்பி வந்தான்னு சொல்லுவாங்க. அதற்கு பின்னாடி அவர்களுடைய உழைப்பை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டியிருக்கு. ஆமா, சிங்கப்பூர் போனவங்கெல்லாம் அவ்வளவு லேசாக முன்னேறிடல. காரணம் என்னன்னா, ஒரு காலத்தில் மலேசியா சிங்கப்பூரை வெறுத்து ஒதுக்குது. இந்த நாடு வாழ தகுதியற்ற இடம், இந்த நாட்டை என்னோடு வைத்திருந்து எனக்கு என்ன பயன்னு சொல்லிட்டு அவங்கள தனிச்சு விட்டுறாங்க. அந்த காலகட்டத்திலையும் இந்த நாடுதான் என் நாடுன்னு அங்கேயே உழைச்சு ஓடாய் தேய்ந்து அந்த நாட்டின் முன்னேற்றத்திற்காக வித்துட்டு அந்த நாட்டையும் முன்னேத்தி தானும் முன்னேற்றிருக்காங்க இந்த கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர்கள். மலேசியாவுல பினாங்குங்கிற மாகாணம் இருக்கு. வைகோ ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருப்பார் ஒரு ஸ்பீச்ல, ஆஹ் பினாங்கை சார்ந்த பழனிசாமி இந்த கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். அவர் அந்த மாகாணத்தினுடைய முதல்வராக இருந்தார். ஆஹ் அவர் மிகுந்த மொழிப்பற்றாளர்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பார். என்னுடைய நினைவு சரியா இருந்தா அவருடைய பேர் பழனிசாமியா இருக்கலாம், இல்ல அது தவறா இருந்தா கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்க.
ஆஹ் அப்படியான ஒரு நிகழ்வெல்லாம் இந்த இனத்திலிருந்து ஒருவர் வேறு நாட்டுக்கு சென்று அந்த நாட்டில் தன்னுடைய இருப்பிடத்தை தக்க வைத்து அங்க இன்னைக்கும் மலேசியா போனீங்கன்னா தமிழ் சங்கம் இருந்ததுன்னா Kongu தமிழ் சங்கம் இருக்கும். தமிழ் சங்கம்னாலே அதுல கொங்கு வேளாள கவுண்டர்களுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கும். காரணம் என்ன, மக்கள் தொகை தான். அங்க மக்கள் தொகை பெரும்பான்மையா இருக்கிறாங்க. இன்னைக்கும் இங்க குலதெய்வ கோவில்களுக்கு அவங்க வந்துட்டு போறதா இருக்கட்டும், ஆஹ் இங்க வந்து இந்த சொந்த பந்தங்களோட கலந்துக்கிறதா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய சாங்கிய முறைகள்ல அவர்களுடைய திருமணத்தில் கொண்டு போய் அவர்கள் அதையெல்லாம் செய்து அழகு பார்க்கறதா இருக்கட்டும், அது இந்த இனக்குழுவுக்கான ஒரு தனி சிறப்புங்கிறத மார்தட்டி மறுபடியும் ஒரு முறை இந்த இடத்துல நம்ம பதிவு பண்றோம். பிருந்தா பழனிசாமி அவர்கள் எழுதிய புத்தகம் நாடு விட்டு நாடு அப்படிங்கிற புத்தகம், பிருந்தா அவர்கள் எழுதிய, ஆசிரியர் அவர்கள் எழுதிய புத்தகம். அந்த புத்தகத்தை வாய்ப்பு இருக்கும் போது யாருக்கெல்லாம் அந்த புத்தகம் கிடைக்கிறதோ கண்டிப்பா படிங்க. ரொம்ப அழகா எப்படியெல்லாம் இந்த பகுதியிலிருந்து அவர்கள் மைக்ரேட் ஆகி அங்க போனாங்க, என்னென்ன இன்னல்களை சந்தித்தார்கள், எப்படியெல்லாம் தன்னுடைய முன்னேற்றத்தை அந்த இடத்தில் அவர்கள் ஆஹ் நிலைநிறுத்தி கொண்டார்கள்ங்கிறதையெல்லாம் தெல்ல தெளிவா எழுதியிருப்பாங்க. அது ஒரு அற்புதமான புத்தகம். அந்த புத்தகத்தை படித்தா உங்களுக்கு அந்த வாழ்வியல் முறையை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அதை போலவே இங்கிருந்து பர்மாவுக்கும் போயிருக்கிறாங்க. பின் வந்து அங்க நடந்த நிகழ்வுகளால் பல்வேறு தமிழர்களும் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர்களும் திரும்பி இங்க வந்திருக்கிறாங்க. வந்தவங்களுக்கு ஆஹ் இங்கிருந்த அவர்களுடைய அண்ணன் தம்பிகள் மீண்டும் ஐயோ கெட்டு வந்துட்டியா, சரி பரவாயில்ல, கொஞ்சோண்டு நிலத்தை நான் உனக்கு கொடுக்குறேன், அதை வச்சு நீ பொழைச்சுக்கோன்னு சொல்லி பிரித்து கொடுத்த நிகழ்வுகளும் இந்த பகுதியில் உண்டு. ஆனா பெரும்பான்மையானவர்கள் சிலோன், அதாவது கெண்டி பகுதிகளுக்கும் ஆஹ் சிங்கப்பூர், தாய்லாந்து, மலேசியா இந்த பகுதிகளுக்கும் சென்று வந்திருக்காங்க. அதெல்லாம் இந்த பகுதியில் இருந்து அங்கு சென்றாலும் இன்னைக்கும் அங்க சிட்டிசன்ஷிப்போட அங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்துக்கான பண்பாட்டையும் நிகழ்வையும் தன்னோடு இறுக்கி அவர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. முன்பே நாம குறிப்பிட்டிருந்தோம், இந்த நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த இளைஞர்கள் எல்லாம் ஆஹ் லண்டன் வாழ்க்கையை நோக்கி போறாங்க. அங்க அவர்கள் என்னதான் இருந்தாலும் இந்த இனத்தின் மீதான பற்றோட தான் இருப்பாங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். அதை போலவே அதெல்லாம் ஒருபடி நம்ம போய் வியந்து பார்க்கும் அளவுக்கு இந்த குடும்ப விழா, ஏழாவது குடும்ப விழாவை நிகழ்த்தி காட்டியிருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் நம்ம எல்லாம் முன்பே நம்ம குறிப்பிட்டதை போல நன்றி கடன் பட்டிருக்கோம். ரொம்பவே சந்தோஷத்தோட நம்ம அதை பதிவு பண்றோம். அப்படி அவர்கள் நடத்திய நிகழ்வுகளில் அற்புதமான விஷயங்களை எல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நிறைய ஆஹ் நம்மளுடைய பழமையான கலைகளையும் அந்த இடத்துல கொண்டு போய் அரங்கேற்றம் செய்திருக்கிறாங்க. நேர்மைக்கும் உழைப்பிற்கும் பண்பாட்டிற்கும் வீரத்திற்கும் எடுத்துக்காட்டான இந்த கொங்கு வேளாள கவுண்டர் இனம் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை அயல் நாடுகளிலையும் சென்று பதிவு பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம இந்த இடத்துல ஆஹ் கர்வத்தோட சொல்றோம். உழைப்போம், படிப்போம், உயர்வோம், இதுதான் நம்மளுடைய தாரக மந்திரமாக எடுத்து படிப்பறிவை நோக்கி, அதிகாரத்தை நோக்கி நோக்கி நம்ம தொடர்ந்து போயிட்டே இருப்போம். நம்ம கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து முன்னேற்றி விடுவோம், எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல். நம்ம தேவையில்லாம நம்மளை யார் தொட்டாலும் எந்த காரணத்துக்காகவும் நம்ம கடைசி சொட்டு ரத்தம் நம்ம உடம்புல இருக்கிற வரைக்கும் நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. அதை போலவே நாம தேவையில்லாம யாருக்கிட்டையும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் போக போறதில்லை. நம்ம உழைப்பையும் உயர்வையும் நோக்கி நம்ம வேர்வை சிந்தி உழைத்து முன்னேறி கொண்டே இருப்போம். படிப்பறிவு தான் நமக்கான ஒரு உன்னத தெளிவை கொடுக்கும். அதை நோக்கி இளைஞர்களும் இளம் பெண்களும் பயணித்துக் கொண்டே இருப்போம். அதே காலகட்டத்தில் நம்மளுடைய வாழ்வாதாரத்தையும் நம்மளுடைய வாழ்க்கை முறையையும் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் ஒருபோதும் விட்டுறாம இது போன்ற நிகழ்வுகளை இனிவரும் காலங்களிலையும் ஊக்கப்படுத்தி கொண்டே இருப்போம். உங்களோடு உரையாற்றுவது எனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாக இந்த இடத்தில் நாங்க பதிவு பண்ண விரும்புகிறோம். இனிவரும் காலங்கள்லையும் இந்த காணொளிகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணுங்கிற சூழ்நிலையில இருக்கிறவங்களா இருந்தா கண்டிப்பா இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள்கிட்டையும் இந்த வீடியோஸை கொண்டு போய் சேர்த்துங்க. கண்டிப்பா நாங்க கொடுக்கிற காணொளிகள் உங்களுக்கான ஒரு மன எண்ணத்தை பிரதிபலிக்கும் காணொளிகளாக இருக்குங்கிறது எங்களுடைய எண்ணமா நாங்க இந்த இடத்துல வைக்கிறோம். உங்களோடு உரையாடுவது மகிழ்ச்சி. பின்வரும் காலங்களில் கண்டிப்பாக அந்த யுனைடெட் கிங்டம் யூகேவில் நடந்த Kongu குடும்ப விழாவினுடைய காணொளிகள் எல்லாம் சிறு சிறு தொகுப்புகளாக பதிவேற்றம் செய்ய இருக்கிறோம். அதையும் நீங்க எல்லாரும் கண்டிப்பாக கண்டுகளிக்கணுங்கிறது எங்களுடைய எண்ணம். யுனைடெட் கிங்டம் லண்டனில் சென்று வசித்தாலும் எங்கள் Kongu பகுதி இளைஞர்கள் இன உணர்வோடு தான் இருப்பார்கள் என்பது இந்த நிகழ்வின் ஒரு சான்றாக அமைந்திருக்கிறது. அது எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த இனம் எங்க போனாலும் சரிங்க, இவ்வளவு நேரம் அப்படியே உரைநடை தமிழ்ல பேசியாச்சு. நம்ம தமிழ்ல பேசணும்னா எங்க போனாலும் சரி நம்ம நம்மளுடைய வாழ்வியலை விட்டு கொடுத்துட மாட்டோங்கிறத அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் எடுத்துரைப்பது உண்மையாலுமே அதை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ஒரு எக்ஸாசரேட்டடா இருக்கு. Yes, I really enjoy that those videos. ரொம்ப அழகா இருக்கு. இதை நீங்க எல்லாரும் கண்டுகளிக்கணும், அதுதான் எங்களுடைய எண்ணம். கண்டிப்பாக அதை நீங்க பின்வரும் காலங்களில் கண்டுகளிப்பதற்கு கண்டிப்பா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.